நானே அடி நானே.
சொக்கா பொம்மா இருந்தாலும் உன்னை நம்பி நினைச்சாலும் சத்தியமா நானே உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்த்தா மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கல நான் மனசு தவிக்குது. அழகா
பட்டா மூச்சிடா நான் பட்டா மூச்சிடா, கொட்டா கூச்சிடா நான் கொட்டா கூச்சிடா.
வச்சிருக்கேன் நானே அடி நானே
ஏ காலையில என் பல்லு கூட வளர்க்க மாட்டேன் நானு கதிபத்தல் போனே.
வழியிலே எழுந்து நானே
நாலு பேரு மத்தியில குங்குமத்தை
குங்குமத்தை வச்சிருக்கேன் நானே அடி நானே.
ஏ
கொப்பா பொம்மா இருந்தாலும் உன்னை நம்பி நினைச்சாலும் சத்தியமா நானே உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்த்தா மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கலனா மனசு தவிக்குது.
ஆ
நானும்
பட்டாங்கூச்சிடி இது பட்டாங்கூச்சிடி கொட்டாங்கூச்சிடி இது கொட்டாங்கூச்சிடி. தட்டா நான தட்டா தட்டா நானே தட்டா நான தட்டா நானே.
ஏய்,
சப்பை சப்பை.
அடுத்து
என் சொந்த அக்கா பொண்ணு இப்ப நாடகத்துக்கு காட்டுற பாரு.
வாழ்க வாழ்க வாழ்க.
வணக்கம் மாமா.
அம்மா,
ஏய், don't touch.
இங்கிலீஷ்லாம் பேசுதுப்பா. ஓ டச்சா ஏமா சிரிக்கிறா?
எது இல்ல.
எப்படி இல்லையா?
டேய் ஏடா
ஏய் ஏய் ஏய்,
ஆகட்டுமா? காட்சி சிறப்பாக
வணக்கம் அண்ணா.
ஏம்மா நீ நல்லா இருக்கியா?
பாவி, ஒரு தங்கச்சி மேல கை போடுறீ நியாயமாடா?
அம்மா தங்கச்சி பாசமா கட்டி பிடிச்சதுன்னா தப்பு.
கட்டுப்பிடிப்பு
நீ அண்ணானே கூப்பிடு, யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க.
ஆ
ஒரு நாள் ரெண்டு நாள் கூட எங்கன்னா உட்காந்து பேசலாம்.
எங்கடா பாவி, தங்கச்சி கட்டியா?
எங்கன்னா தான் ஏன் என்ன
தங்கச்சி கட்டல பேசக்கூடாதுடா.
என்ன பேச போறான்?
என்ன பேச போறேன்?
சரி வை, எல்லாரும் ஒரு தேங்காய் ஓடிக்கிறீ. அதனால ஆயிரம்
குறிஞ்சியிலே பூ மலர்ந்தே
உந்தாடியிலே நன்று வரும் வைகையாத்து தண்ணி வரும்.
கை கையில தோல கை தட்டுங்களா?
தவளி எடுத்து வச்சுக்கோ.
ஓ ஓ ஆ ஆ
இளவரசியும் மன்னருடைய தங்க மகளும் ஆடி ஆட்ட பிரமாதம்.
சரியா?
அவங்களுக்கு ஆனந்த தோழி ஆனந்த பிரமாதம்.
ஆ சரி சரி.
இருந்தாலும் இப்பேற்பட்ட கடை அரங்கேற்று நடக்கணும் எதிர்பார்க்கவில்லை.
ஆ ஆ இரு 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 இரு.
ஆட்ட பிரமாதம்.
என்ன இதெல்லாம் ஒரு ஆட்டமா?
என்னடா
என்ன தண்ணி வந்தா தண்ணி தெளிச்சுட்டு போயிடலான்ட்டா இதெல்லாம் ஒரு ஆட்டமா?
வேற எப்படியா?
இதெல்லாம் ஆட்டம் கிடையாது. இந்த பசங்களுக்கு வாத்தியாரே நான் தான்.
யார் நீயா?
ஆமா, இந்த
என்னடா சொல்ற?
எதை எதை பாத்துக்கா?
இந்த மாதிரி இல்ல.
இந்த ஆட்சிக்கு அந்த வருமியா?
ஆமா, என்ன நான் தான் வாத்தியார் இருக்கு.
நீ வாத்தியாரா? அட பாவி.
அந்த குழந்தைங்க நான் தான் வாத்தியார். என்னெல்லாம் இதுமா கத்து கொடுத்து தெரியுமா?
ஏண்டா எங்கடா இட்டு போய் கத்தி குடுத்துடா?
வேலை கேட்டா
ஏய்
ஏத்தி விடுறா.
என்னை ஏத்தி விடுறாம.
வேலிகத்தா தோப்பு தோப்பா கத்து கொடுத்தியா? எப்படிடா?
எப்படி அங்கதான் பானை ஏறும். அது மட்டுமில்ல, மலை போடு மலை போட ஆயிட்டு போனேன்.
மலை போடு மலை போடா.
ஆ, அங்கதான் பானை ஏறுமா.
ஏண்டா? அதனால அவங்களுக்கு கத்து கொடுத்த வாத்தியார் நீ சொல்றேன்.
ஆ, ஆமா, இதை விட சிறப்பா ஆடுவேன்.
இப்ப நீ எப்படி ஆடுவே? இதை விட சிறப்பாடுவே.
ஆமா, எப்படின்னு தெரியுமா?
அதான் எப்படிடா?
அந்த பொண்ணு எப்படி ஆச்சு?
ஏண்டா தலை மீதி சின்ன சொம்பு வச்சு அது மேல தவளை நேரம் தண்ணி வச்சு நாட்டியமாண்ணா?
ஆ, ஆ, ஆ. அதெல்லாம் ஒரு ஆட்டம்னு வச்சுக்கிறீங்க அந்த பொண்ணை. இதை விட சிறப்பா தலை மேல நெருப்பு வச்சு நான் ஆடுவேன்.
ஏண்டா தலை மேல நெருப்பு வச்சு ஆடுவேன், அது எப்படி உன்னால முடியும்?
ஆ, ஆமா, என்னால முடியும். வாத்தியார் இல்ல,
ஓஹோ, வாத்தியார் தானே நீ?
வாத்தியாரு தலை மேல நெருப்பு வச்சு நான் ஆடுவேன்.
ஏண்டா அது எப்படி இப்ப காட்டி நான் பாக்குறேன்டா.
ஆ, சரி, எத்தனை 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 பார்க்கலாம். கீழே கீழே போய் கொட்டு கும்பிடணும், தட்சணை வைக்கணும்.
கொளுத்தி வை.
இன்னும் எவ்வளவு வேலை இருக்குது எனக்கு.
ஏய் ஏய், எங்க போற ஆட்டம்?
ஓ, மேல மேல
நாட்டு எங்க நடந்துக்குதா?
இப்ப அரசாங்கத்துல அது முக்கியமான ஆளு அவன் மன்னன் தான்.
யார் இது முக்கியமான ஆளு? என்ன வேணும் உனக்கு?
எனக்கு தட்சணை வைக்கணும்.
கேளு.
ஐயா தட்சணை வை.
எவ்வளோ?
ஆயிரத்தி ஒண்ணு.
ஆயிரத்தி ஒண்ணா?
ஆ, சரியா?
உலகுது வா.
சரி வா, கொஞ்சம் தலை மேல தூக்கி வை. தலை மேல நெருப்பு வச்சு நான் ஆரம்பம்.
ஏய் ஏய், அவன் தள்ளி கொளுத்து, அதுக்கப்புறம் தூக்கி வை.
ஏன் என்ன கொளுத்துட்டு போற? கொளுத்து. அந்த பொண்ணுக்கு குத்துனாங்கள துட்டு, அதை விட அதிகமா வரணும் எனக்கு.
ஆ, அது மாதிரி அதை விட அதிகமாடு அது தெரியும்.
நான் ஆடுவேன் பாரு. இப்போ நான் ஆடுறேனா இல்லையா பாரு.
சரி,
எல்லாம் துட்டு ரெடியா ஐநூறு ஐநூறு குத்தி வச்சுன்னு இருக்குப்பா ஊக்குல. இந்த பத்து இருபதுலாம் எத்தனை வரையும்? இது என்ன என்ன இது என்ன?
இந்த பையன்
பாய பாய பாய. ஐயோ,
இது என்னடா?
என்ன பேலன்ஸ் இது வச்சா இருக்கா?
ஏன் என்ன இது இல்லாத நீ ஆடு.
நாட்டி ஆ, ஆட முடியாது. வாத்தியார் இல்ல, வாத்தியார் இல்ல.
ஆ, என்ன வாஜரா வாஜ
இது இது இல்லாத போய் ஆட முடியுமா? நான் என்ன போய் இதுதான் இது.
ஏய் புட்றா தாலியா இருக்க புட்றா பத்திக்கிது.
உங்க பத்தியா?
ஐயோ
டேய் தூக்குடா.
என்ன
என்ன அவசரம்? இருடா, பொறுமை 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 வைடா, பொறுமை வைடா.
ஏய் ஐயோ பத்திக்கிது.
நானே சும்மா
நானே சும்மா வச்சு நான் ஆடுறேன்னா எப்படிடா பத்துது? வைடா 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 வைடா.
ஒரு ஆள் உனக்கு.
தூக்கி வைக்கிறதுக்கு ஒரு ஆளு, கொளுத்துறதுக்கு ஒரு ஆளு. நீ எத்தனை வந்தாடா?
யோக தண்டு யோக தண்டு.
யோகத்தான் எத்தனை வந்தா?
என்னத்துக்கு ஆகுதுங்க?
பாருப்பா.
டேய்,
டேய்,
ஆ போற்றி போற்றி. ஆ காட்டு பதில் அரிசி வித்தவரே போற்றி. பூரண பொருளே போற்றி. புருஷனுக்கு தெரியாத புலி வித்தவரே போற்றி போற்றி போற்றி. எந்த மன்னா பொன்னடி கமலா போற்றி. போற்றி போற்றி எந்த மன்னா பொன்னடி கமலம் போற்றி. வாரி வாரி எந்த மன்னா.
டேய்.
என்னப்பா இம்மா நேரம் ஆடுறோம், இன்னும் ஒரு ரூபா கூட வரலையா? ஐநூறு இல்ல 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 இரு ஏ இரு இரு கொஞ்ச நேரம் பார்த்தா வா.
அங்க விட்டுரு பாரு சட்டி உங்க ஆளா சரி எங்க
இரு இரு விடமாட்டா. இரு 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 பொறுமை. ஏய் கொஞ்சம் பொறுமையா பொறுமையா வாங்க. நான் பாடி முடிச்சு பிறகு துண்டே தாங்க. இவ்வளோ பேர் லைனா நிக்கிறீங்களாப்பா. நில்லு நில்லு.
யாரு?
ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே ஆலோலமே அன்னை கதாரிகரா ஆலோலமே ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே ஆலோலமே அன்னை கதாரிகரா ஆலோலமே. பாட்டுக்கு சொந்தக்காரன் நடராஜன் நடராஜன் நான் வந்தாடுறேனே மேலே மேலே. அட்டாமிடூவல்லை கொக்குகளாம் கொக்குகளாம் விரட்டி அடிச்சாலும் போவீங்களாம்.
ஏய், இது மாதிரி ஆட மாட்டான்.
மன்னரை போகடிச்சு போட்டுருக்கீங்க.
எல்லாம் கை தட்டுங்க பாப்பா.
இது வரடா.
தலைமுறை
ஏன்னா ஏன்னா அந்த பொண்ணு வெறும் கவலை வச்சுனான்னா மொத்த கீழே வச்சுட்டு போயிட்டா நான் முடி வெந்துனே இருக்குது. நான் வச்சு நான் ஒரு ரூபாய் கூட வரலையாடா.
ஏய்
ஏ இவ்வளவு நேரம் ஆடுறேன், தண்ணி கொடுக்கணும் யாருன்னா தோணுச்சா? எனக்கு தண்ணி கொடுக்கணும் யாருன்னா தோணுச்சா?
தண்ணி நீ எப்படி குடிக்கணும்? தண்ணி எப்படி குடிக்கணும்?
இப்போ ஒரு துரியோதனும் பீமனும் தண்ணி குடிப்பா எப்படி குடிக்கிறாங்க?
அந்த கிரீடத்தை புடிச்சுன்னு தான் குடிக்கணும். இந்த கிரீடத்தை புடிச்சுன்னு தான் குடிக்கணும்.
மாதிரி நான்
அவர் தவறு பாய்.
கூத்துக்கு வரல, ஒண்ணு வரல, விடு.
டேய் வரமாட்டியா?
நான் வரமாட்டேன்.
ஏய்
இல்ல.
ஏய் ஏய்
நாட்டிய சிறப்பாக இருந்தது. ஆனால் ஒரு சந்தேகம். என்னங்கிறாள் சொன்னியாருங்க?
ஆ, இவனா என்னுடைய தங்கச்சி.
ஆமா, உங்க தங்கச்சியா? ஏன் அத்தனை நாளா சொல்லல?
இந்த பத்தாம் ஆண்டு விழாவில வெளியே போட நாடு காத்திருந்தேன்.
அப்படியா?
ஆ, அவன் தெரு தெருவா ஆட்டாடி பாட்டு பாடி போடிக்கிறோம்.
என்ன செய்து கொடுக்கா? தெரு தெருவா?
ஆட்டாடி பாட்டு பாடி போடிக்கிறோம்.
இனிமேல் ஆடக்கூடாது, இனிமேல்
இதுதான்
ஐயோ மன்னா, மன்னா, நாட்டி மாறக்கூடாதா?
ஆடக்கூடாது, ஆடக்கூடாது.
ஐயோ மன்னா, நாட்டி மாறக்கூடாதண்ணா.
இப்ப எப்படி
எப்படி எப்படிதான் செய்யாது?
இந்த வயிற்று பிழைப்புக்காக நீங்க என்ன மன்னா செய்வது?
வழி இருக்கிறது தளபதியாரே.
என்ன மன்னா?
ஆ ஆ ஆ ஆ
என்ன தெரியுமா வழி? என்னுடைய தங்கை மகளுக்கும் என்னுடைய மகளுக்கும் நாட்டியம் கற்றுக்கணும். வாங்கம்மா.
வாங்கம்மா வாங்கம்மா, இவங்க ரெண்டு பேர் தானே அழகா இருக்கிறாங்க, ஒருத்தர் போல இருக்கிறாங்கப்பா.
ஆ, ஒரு ரெண்டு பேருக்கு தர்ற மணி.
அப்படியா மன்னா?
ஆமா, ஆனா எங்கேயும் போக கூடாது.
அப்படியாகட்டும் மன்னா.
நீ எங்க போகாது.
எங்கேயும் போக மாட்டேன், உங்க கூடவே தான் இருப்பேன்.
ஏறு தளபதியாரே, நம்ம நாட்டு இளவரத்திலே ஒரு
ஆ
சைலன்ஸ்!
மாலை அமைத்து கோகிலா என்ற பெயரை பதிக்க வேண்டும்.
ஓ, இவளுக்கு ஒரு இல்லம்.
ஆமா, எங்கேயும் போகக்கூடாது.
ஆ சரி, என்ன பட்டம்?
ஆனா ஒரு பட்டம் கொடுக்க நான் என்ன தெரியுமா?
ஆ
அரசாங்க ஆட்டக்காரி, அரசாங்க ஆட்டக்காரி, அரசாங்க ஆட்டக்காரி.
வாழ்க வாழ்க அரசாங்கக்காரி வாழ்க.
மன்னா, எனக்கென்று தனியாக ஒரு இல்லம் ஒன்று அமைத்திருக்கிறீர்கள் அல்லவா?
ஆமா,
அந்த இல்லத்தில் ஆடவர் யாரும் வர மாட்டார்களே.
யாரும் வர மாட்டாங்கம்மா.
நாங்க ரெண்டு பேர் தான் வருவோம்.
ஐயோ, நாங்க ரெண்டு பேர் தான் வருவோம்.
ஆளாளி வருவாங்கம்மா. ஒன்னா வருவார், ரெண்டு பேர் தான் வருவாங்க.
அப்படியா மன்னா?
அதே எல்லாம் வேலை செய்யறதுக்கா?
ம்,
பாதுகாப்பு.
ஏன் கேட்கிறேன் தெரியுமா மன்னா?
எதுக்கு
ம்
ஆடவரை கண்டாலே எனக்கு பயம் மன்னா.
அப்படியா?
அதனாலே சரி மன்னா, நீங்க சொல்லிட்டீங்களே, எனக்கு பயம் என்பது இல்லை.
பயப்படாதம்மா. சரி சரி
அண்ணா போயிட்டு வரேன்னா, போயிட்டு வரேன்னா.
அப்பா
ஆ
மன்னா, எப்படியோ என் தங்கைக்கு திருமணம் நடந்து விட்டது நல்ல முறையாக. என் மனதில் இந்த கவலைகள் அனைத்தும் பறந்து போய்விட்டது ஐயா.
ஆ பையா
ஐயா, இருந்தாலும் என் தங்கையை விட்டு பிரிந்து செல்கிறோம் என்று நினைக்கும் போது எனக்கு சற்று வருத்தமாக
நினைக்கும் போது
மனவேதனையா இருக்கு உனக்கு.
இருக்கிறது.
தங்கச்சி பிடிக்க இருக்க முடியாது, இருக்க முடியாதுன்ற.
உண்மைதான் ஐயா.
ஆனா நான் சொல்ற மாதிரி நீ கேள்வி வச்சுக்க, உன் தங்கச்சி அனைத்தும் பார்த்துட்டே இருக்கலாம்.
ஐயா, என்ன சொல்கிறீர்கள்?
என்ன தெரியுமா? இதே நாட்டிலே உனக்கு ஒரு பதவி தரேன்.
என்ன, எனக்கு ஒரு பதவி கொடுக்க போறீங்களா ஐயா?
ஆ, என்ன பதவி தெரியுமா?
என்ன பதவி?
கோட்டை காவலன்.
வாழ்க வாழ்க, வாழ்க, வாழ்க.
வாழ்க, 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 வாழ்க.
சந்தோஷமா இருக்கும்.
பதிவு கொடுக்குற ஒரு வார்த்தை எனக்கு கேட்கல.
அப்பா,
ஏன்?
என்னுடைய தாய்க்கு பத்தாம் ஆண்டு நினைவு விழா சீர சிறப்பாக முடிந்து விட்டது.
ஆ அப்படியா?
இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷமான வேளையிலே நாட்டு மக்கள் அனைவருமே நல்லா இருக்காங்களா இல்லை என்று கண்காணிக்க வேண்டும்.
ஆ ஆ
எனக்கு துணையாக தளபதி ஆட்சி இருக்கின்றேன். போயிட்டு வரப்பா தளபதி.
தளபதியாரே போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
வாங்க வாங்க.
அப்பா, நானும் மலர் போயிட்டு வரப்பா.
போயிடாமா?
மலர் வர போயிட்டு வரேன். மலர் வர போயிட்டு வரேன்.
ஜாலிடா, see you.
நான் சொல்றேன்
மலர் வேணும் போதா குழந்தை விளையாடுறதுக்கு விடு.
தளபதியாரே நல்லபடியா முடிஞ்சு போச்சு. சொல்ல அவை கலையலாம்.
ஆகட்டும்.
சொல்லுங்கள் அண்ணா.
எப்படியோ ஒன்றம்மா, நாம் நினைப்பது போல திருமணம் விட்டதம்மா. தங்கச்சி, கணவர் ஏதாவது தவறாக பேசினாலோ அல்லது கோபப்பட்டாலோ நீதான் சாந்தமாக பேசி நல்லபடியாக அவரிடத்திலே சீரம் சிறப்போடு பணிவோடு நடந்து கொண்டு குடும்பம் நடத்த வேண்டும் அம்மா.
ஆகட்டும் அண்ணா.
தங்கச்சி, அது மட்டுமல்ல,
சொல்லுங்க.
மச்சான், நீ போறியா நான் போட்டா?
உனக்கு செய்ய வேண்டிய சீர்
இது நீ போறியா நான் போட்டா?
மாமா, அப்படி இல்ல, என் தங்கச்சிக்கு எதுவும் சீரு செய்யல.
கல்யாணம் முடிஞ்சு போச்சா?
ஆமா,
அதோட எடுத்து காலி பண்ணியா? ஐயோ, கல்யாணம் பண்ணிட்டு இவ்வளவு நேரம் கூட இருந்த பேப்பர்ல கிளம்பு.
என்னால முடிஞ்சது. அப்படி இல்ல, சீரு செய்யல, ஏதாவது என் தங்கச்சி கொடுமை பண்ணா என்னைக்கா இருந்தாலும் என்னால முடிஞ்ச அளவுக்கு சீரு கொண்டு வருவேன். நான் வரேன் தங்கச்சி, வரமா தங்கச்சி.
சென்று வாருங்கள் அண்ணா.
வா.
மாமா, என்னை மன்னித்து விடுங்க மாமா.
எங்க போயிட்டு போறான்னு இருக்கிற போரு. அந்த கோயிலாண்டா என்ன தொட்டாலாவா?
என்னுடைய அண்ணன் தவறாக பேசியிருந்தால் என்னை பொறுத்து அவரை மன்னித்து விடுங்கள் மாமா.
எப்போ மாமா மாமான்னு கூப்பிட்டே என் மனசு. குணவதி,
திருமணம் ஆயிடுச்சு, மாமன் தனங்கே கூப்பிடுறீங்க.
குணவதி, உனக்கு நேர்ந்த நிலைமை என்னுடைய அக்காவுக்கோ தங்கச்சிக்கோ நேர்ந்திருந்தா உன் அண்ணன் கோவப்பட்ட மாட்டா, நான் கோவப்பட்டிருப்பேன்.
சொல்லுங்க. அப்படியா?
எவன் தான் கூட பிறந்த அக்கா தங்கச்சி ஒரு அவமானம் சொன்னா எந்த அண்ணன் தம்பி தான் சும்மா இருப்பான்? சரி போன போட்டு விடுமா அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா உனக்கு கல்யாணம் நடந்திருக்குமா? உன் அண்ணனுக்கு வேலை கிடைச்சிருக்குமா?
நடந்திருக்காதுங்க, கிடைச்சிருக்காது.
ஒரே கல்லுல ரெண்டு பங்கு அடிச்சவன் யாருன்னா அண்ணா உன் அண்ணன் தான்.
ஆமாங்க.
யார் இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு நல்ல நேரம் கல்யாணம் ஆகி போச்சு, அவன் நேரம் வேலை கிடைச்சி போச்சு.
என்னங்க சந்தோஷம் தாங்க.
உனக்கு சந்தோஷம் அப்படியா?
இப்பொழுது நாம் இருவருக்கும் முதல் இரவுங்க.
ஏப்பா ஒண்ணு நடக்கலா?
இரண்டாவது இரவு கூட சொல்லலாங்க.
ஆ அப்படின்னா ஊஞ்சா நீ சரின்னு சொன்னா நான் ரெடி.
அப்படியா
எப்பதான் சொல்லுவேன், அப்பதான் சொல்லுவேன்.
மாமா?
ஆ ஆ
ஆகாயத்தில் பூவிருக்க, அந்தமான் படை பிடிக்க, மன்னன் இவர் காத்திருக்கே, இந்த மங்கை உனக்கு தான் அத்தான். என்னங்க சர்க்கரை பந்தலா தேன்மழை சிந்தவா,
ஆ ஏய் போடு.
சர்க்கரை பந்தலாம் என் மனத்திலவா.
சர்க்கரை பந்தலா தேன்மழை சிந்தவா, சந்தன மேடையில் எங்கே ராகத்தை நான் தேவதை போல் எயில் மேனிட நீ வர
லா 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 லா. இன்பமே உந்த பேர் பெண்மையோ.
பஞ்சனை வேண்டுமே
ஆ ஓ பஞ்சனை வேண்டுமா நெஞ்சனை போதும்.
பஞ்சனை வேண்டும் நெஞ்சனை போதுமே கை விரல் ஓவியம் காண காலையில் பூமுகம் காண புன்னகையோடு ஒரு கண் வரும் நாளை
ஆ ஓ லா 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 லா. இன்பமே உந்த பேர் பெண்மையோ.
மல்லிகை தோற்றமோ பெண் பனி கூட்டமோ
ஆ மல்லிகை தோட்டமோ பெண்மணி கூட்டமே.
மல்லிகை தோட்டமோ பெண் பனி கூட்டமோ மாமலை மேல் விளையாடும் மார்பினில் பூங்குயிலாடும் மாளிகை வாசலில் ஆடிய தோரணம்.
இன்பமே உந்த பேர் பெண்மையோ. உன் இதயக்கனி சொல்லும் சொல்லில் மழலைக்கிளி நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி. இன்பமே உந்த பேர் வல்லலோ.
எவ்வளவு ஆசைய மனசுல வச்சுக்கிட்டு முருகன் கோயிலாண்ட என்ன கண்டபடியா பேசினேன்.
இப்படியே ஏஞ்சி போடா, குளிக்க போவாது.
இப்ப இப்ப கழுத்துல தாலி கட்ட பிறகு சந்தோஷமா இருக்கிற.
ஆமாங்க, சரிங்க.
இப்போது எப்படி இருக்கிறியோ இதே உன் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமா.
ஆகட்டும் அத்தா, வாருங்கள்.
என்ன இது? கை தாடி காட்டுக்கு வந்தோம். அவர் இது வரைக்கும் காணலே. அவர் என்ன செய்தார் ஒன்றுமே புரியல. அவரை மனசார காதலிக்க வேண்டும். அப்படின்றால் சந்தோஷமா ஆடி பாடிக்கொண்டு அவளை சேர வேண்டும்.